Hi friends, welcome to our channel Thilaga Style. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இருந்தால் அதை வந்து தூக்கி தூர போட்டுறாதீங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து எவ்வளோ பெரிய கோலமாக இருந்தாலும் சரி ரொம்ப அசால்ட்டாக நம்ம கையே படாமல் கலர் கோலப்பொடி வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த வாட்டர் பாட்டிலில் இருக்க மூடியில் வந்து ஒரு ஹோல் வந்து போடணும். அதுக்காக நான் வந்து ஒரு ஊசி வந்து எடுத்திருக்கேன். அந்த ஊசியில் வந்து என்ன செய்யுங்கன்னா லைட்டாக வந்து அந்த ஊசியை வந்து ஹீட் பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு நமக்கு வந்து அந்த மூடியில் வந்து ஈஸியாக வந்து ஓட்டை போட்டுடலாம். இப்போ அந்த மாதிரி தான் நான் வந்து ஹீட் பண்ணிவிட்டு அந்த மூடியில் வந்து இப்போ ஓட்டை போட்டு எடுத்துட்டேன். நமக்கு வந்து கொஞ்சம் அந்த ஹோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதனால நான் வந்து ஃபுல்லாகவே அந்த ஊசியை வந்து ஃபுல்லாக ஒரு பக்கத்துலேருந்து அடுத்த பக்கம் வரைக்குமே ஃபுல்லாக எடுத்து நல்லா வந்து திரும்பியும் நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டுட்டேன். அந்த ஹோல் வந்து கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கலர் கோலப்பொடி வந்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து ஹோல் வந்து போட்டாச்சு. இப்போ இந்த வாட்டர் பாட்டிலை வந்து நம்ம கலர் கோலப்பொடி வந்து தட்டுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஒரு ஃபனல் வந்து பண்ண போகிறோம். அதை வந்து நம்ம வீட்டிலே வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். இந்த மாதிரி வந்து நோட்டு அட்டைகள் வந்து இருக்கும். அந்த நோட்டு அட்டைகள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம கடைகள்லாம் பார்சல் பண்ணுறதுக்கு வந்து ரோல் பண்ணுவாங்களா அந்த மாதிரி வந்து ரோல் பண்ணிடுங்க. ரோல் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து செல்லோ டேப் போட்டு வந்து ஒட்டிடுங்க. செல்லோ டேப்பில் வந்து பொட்டு எதுக்கு ஒட்டியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கலாம். நெற்றியில் வைக்கிற ஸ்டிக்கர் பொட்டை வந்து நம்ம எப்படிலாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து இதை வந்து எதுக்காக ஒட்டியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ செல்லோ டேப்பை வந்து கீழே வந்து ஒரு இடத்துல வந்து ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு புனல் மாதிரி வந்து கிடச்சிரும். இப்போ வந்து செல்லோ டேப்பு வெட்டினதுக்கு அடுத்து அந்த கடைசி வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த பொட்டை எடுத்து வந்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து செல்லோ டேப்பு வந்து எடுத்து உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபுனலில் வந்து கீழே வந்து லைட்டாக வந்து ஹோல் வேணும்ல, அதுக்காக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து இப்போ வாட்டர் பாட்டில் மேலே அந்த ஃபுனலை வச்சு நம்ம கோலப்பொடியை வந்து உள்ளே தட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கலர் கோலப்பொடி வந்து ஏற்கனவே வந்து வீட்டிலேயே செஞ்ச கலர் கோலப்பொடி தான். இது வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வீட்டில் செஞ்ச கலர் கோலப்பொடியை வந்து இந்த பாக்ஸில் வந்து இப்போ தட்டிடலாம். இந்த வாட்டர் பாட்டிலை வந்து நமக்கு சிந்தாமல் சதறாமல் தட்டணுங்கிறதுக்காக தான் இந்த ஃபனல் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே நம்ம வந்து கலர் கோலப்பொடியை வந்து தட்டியாச்சு. இப்போ இதை நம்ம ஏற்கனவே வந்து ஹோல் போட்டு வச்சுருக்க மூடியை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. கோலம் போடுறதுக்கு வந்து நமக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்காது. அதே நம்ம கலர் கோலப்பொடி கொடுக்கணுன்னா தான் ரொம்ப வந்து டைம் எடுக்கும். அதுக்காக தான் நான் அந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணுறேன். இதை வந்து செய்யும்போது நமக்கு வந்து ஈஸியாக சீக்கிரத்தில் வந்து கலர் கோலப்பொடி வந்து கொடுத்துடலாம். அதே சமயத்தில் நம்ம கையே வந்து படையும் செய்யாது கலர் கோலப்பொடியில் வந்து.
ஈஸியாக வந்து கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கொஞ்சமான இடமா இருந்ததுன்னா கலர் கோலப்பொடியை வந்து பெப்பர் தூவுத மாதிரி இப்படி வந்து தூவி விடுங்க. அதிகமான இடத்துல வந்து கலர் கோலப்பொடி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி, ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து அந்த பாக்ஸை வந்து இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிரும். பெரிய கோலமாக இருந்தாலும் சரி, சின்ன கோலமாக இருந்தாலும் சரி, சட்டுன்னு வந்து கலர் கோலப்பொடி வந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து இந்த பொங்கலுக்கு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.